அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. பேசுவது உங்கள் பெனா. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் கம கம பாய் வீட்டு chicken குருமா பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையானது முதல்ல 1 kg chicken எடுத்திருக்கேன், 4 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, மசாலா வந்து மிளகா தனியா தூள், மட்டன் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து தயிர், உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தேங்காய், தக்காளி அரைக்கிறதுக்கு. வாங்க இப்போது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு பெரிய அகலமான பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு 100 ml எண்ணெய் போதும். அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கோல்டன் கலர் சேஞ்ச் ஆகட்டும், நல்லாயிருக்கும் இந்த குருமா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். அதையும் நல்லா வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. புதினா, கொத்தமல்லி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 1 kg chicken எடுத்திருக்கோம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. சின்ன சின்ன பீஸ் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சால்னா. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மசாலா எல்லாமே ஆட் பண்ணி சிக்கனோட நல்லா கலந்து விட போகிறோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வெட்டி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. சூப்பராக இருக்குங்க இந்த சால்னா, நாஸ்டாக்கும் நல்லாயிருக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து தனியாக பாயில் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஷேப்பில் கட் பண்ணி நம்ம சிக்கனோட அதையும் சேர்த்து நல்லா நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கனும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 2-3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ண போகிறோம். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், தக்காளி விழுது வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம். சால்னா வந்து நல்லா மணமாக இருக்கும். நல்லா ஒரு 10 to 15 minutes கொதிச்ச அப்புறம் நம்ம பாய் வீட்டு chicken சால்னா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொதி வந்துட்டுருக்கு. ஒரு கலந்து விடுங்க, கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மசாலா நல்லா கொதித்து ஒரு ஸ்மெல் வரும். கொத்தமல்லி இலை போட்டு அப்போ இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், சிக்கனோட உருளைக்கிழங்கும் சேர்ந்து நல்லா வெந்து நல்லாயிருக்கு. எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இட்லி, இடியாப்பம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஆப்ஷனல் தான் லெமன் ட்ராப்ஸ் வந்து ஒரு 4-5 ட்ராப்ஸ் வந்து ஆட் பண்ணி கொத்தமல்லி இலை போட்டு அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம பாய் வீட்டு சிக்கன் குருமா இல்லைன்னா சிக்கன் சால்னா ரெடி ஆகிடுச்சு. அன்றைக்கி கீ ரைஸ் செஞ்சுருந்தோம். சால்னாவோடு சேர்த்து சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், அஸ்லாம்.